ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், mahanadi சீரியலுக்கான நெக்ஸ்ட் எபிசோடுக்குன்னா ப்ரோமோ பார்க்கலாமாங்க. எங்கள் விஜய் கிட்ட பார்த்தீங்கன்னா இங்கே சாரதாவுமே பார்த்தீங்கன்னா எல்லா உண்மையும் சொல்லிடுறாங்க. இங்கே உங்கள் பாட்டி டைவர்ஸ் நோட்டீஸ் எடுத்துகிட்டு வந்து இங்கே காவிரியை ரொம்ப டார்ச்சர் பண்ணிட்டாங்க. அதில் சைன் போடுறியா இல்லையான்னு சொல்லிட்டு அசிங்க அசிங்கமாக எங்கிட்ட பேசிட்டாங்க. நீங்கள் பணத்துக்காக தானே அக்ரிமெண்ட் போட்டு கல்யாணம் பண்ணீங்க, இப்போ எதுக்கு நீங்கள் விஜய் கூட சேர்ந்து வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறீங்க? எங்ககிட்ட இருக்கிற பணத்துக்காக தான் அது மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இப்படியெல்லாம் வந்து கேட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சாரதா பார்த்தீங்கன்னா அங்கே விஜய் கிட்ட சொல்லவும் விஜய்க்கு பயங்கர கோபமாகவும் என்ன சொல்கிறீங்க, இது மாதிரிலாம் வந்து பண்ணாங்களா, அவங்கள நான் சும்மாவே விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜயும் பயங்கரமாக கோவத்தோட அங்கே அவங்க தாத்தா பாட்டிக்கிட்டுமே போகிறாரு. உடனே பார்த்தீங்கன்னா அங்கேருந்து காரில் போயிட்டு இருக்கும்போதே, ஆனால் அவங்க எங்கள் பாட்டி இது மாதிரி பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு நான் நினச்சி கூட பார்க்கல. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு சந்தேகம் இருந்துச்சு, அது இப்போ நிஜமாயிடுச்சு, அவங்கள என்ன பண்ணுறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் மனசுக்குள்ளேயே நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே காவிரியுமே பார்த்தீங்கன்னா என்ன நடக்க போதோ அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவிரிக்கு ரொம்பவே பதட்டமாகவும் இருக்குது. இங்கே கங்காவும் என்னத்துக்குமா இதெல்லாம் சொன்னீங்க, அங்கே விஜய் போய் பெருசாக சண்டை போடுவார், அங்கே என்ன நடக்க போகுதுன்னே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கங்காவுமே பார்த்தீங்கன்னா அங்கே சாரதா கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம என்ன பொய்யா சொன்னோம், அவங்க சொன்ன உண்மையை தான் சொல்லியிருக்கோம், நம்ம எதுவும் தப்பு பண்ணிடல, அவங்க தான் பார்த்தீங்கன்னா அனாவசியமாக நம்மளை குத்தி கிழிச்சாங்க. அந்த வார்த்தையாலே அந்த அடித்தா கூட ரெண்டு நாளில் மறந்துடும், ஆனால் அவங்க வார்த்தையால் திட்டந்து இந்த நான் சாகர் வரைக்கும் அப்படியே மனசுக்குள்ளே வலிச்சிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சாரதாவுமே பார்த்தீங்கன்னா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே விஜயுமே பார்த்தீங்கன்னா வீட்டுக்குமே போயிடுறாரு. அங்கே பார்த்தீங்கன்னா அங்கே அஜய் அவங்க அப்பாவும் இங்கே ராதா இங்கே கல்யாணியுமே பார்த்தீங்கன்னா அங்கே இருக்காங்க, அவங்க தாத்தாவுமே இருக்கிறாங்க. உடனே பார்த்தீங்கன்னா அங்கே விஜய் உள்ளே போனதும் என்ன விஜய் சீக்கிரமாக வந்துட்டா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அவங்க பாட்டியும் அவங்க தாத்தாவும் கேட்கவும் உடனே பார்த்தீங்கன்னா இங்கே முறைச்சிக்கிட்டே இங்கே அவங்க பாட்டியை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் பாட்டி நீங்கள் இவ்வளோ பெரிய வேலையை செஞ்சிருப்பீன்னு சொல்லிட்டு நான் நினச்சி கூட பார்க்கல, ஆனால் நீங்கள் டைவர்ஸ் நோட்டீஸ் அப்ளை பண்ணீங்க ஓகே, அதை எடுத்துகிட்டு போயிட்டு இங்கே காவிரி வீட்டில் விஜய் தான் இந்த டைவர்ஸ் நோட்டீஸை அப்ளை பண்ண சொன்னது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவிரி கிட்ட சைன் நீங்கள் வாங்கிட்டு வந்திருந்தாலுமே நான் எப்படி ஒத்துருப்பேன் இந்த டைவர்ஸ்க்கு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய்க்கு பயங்கர கோபமாகவும் அவங்க பாட்டி கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க தாத்தாவுமே என்னடா சொல்கிற விஜய் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே தாத்தா பார்த்தீங்கன்னா அதிர்ச்சியாக அங்கே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே ராதாவுமே கேட்குறாங்க உடனே, சித்தி நீங்கள் கூட இதுக்கு உடந்தையா இருப்பீங்கன்னு சொல்லிட்டு நான் நினச்சி கூட பார்க்கல சித்தி, ஆனால் நீங்கள் ரெண்டு பேரையும் சேர்த்து வைப்பீங்கன்னு தான் பார்த்தேன், ஆனால் நீங்கள் ரெண்டு பேரையும் பிரித்து வச்சுட்டு நீங்கள் சந்தோஷமாக இருக்கலாம்னு சொல்லிட்டு பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் உடனே பார்த்தீங்கன்னா அவங்க சித்தியுமே ராதா என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை விஜய் நான் அதுக்காக பண்ணல, உன் லைஃப் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான், பசுபதியால் உனக்கு எவ்வளவோ கஷ்டம் வந்துச்சு, நீ கஷ்டப்படுறதை பார்த்துட்டு என்னால் சும்மா இருக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராதா சொல்லவும் உடனே பார்த்தீங்கன்னா விஜய் என்ன சொல்கிறேன்னா, என் லைஃப்பை நான் பார்த்துக்க தெரியும், பசுபதியை என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு எனக்கு தெரியும், என் லைஃப்பில் நீங்கள் தலையிட வேணாம், எதுக்காக நீங்கள் டைவர்ஸ் நோட்டீஸ் அப்ளை பண்ணிவிட்டு இங்கே காவிரி வீட்டில் போயிட்டு பிரச்சனை பண்ணிட்டு இருந்தீங்க, அதுக்கு மட்டும் எனக்கு பதில் சொல்லுங்கள், நான் ஊருக்கு போனதுமே நீங்கள் இவ்வளோ பெரிய வேலையை பார்த்து வச்சுட்டு இருக்கீங்க, இன்னும் ஒரு 2 நாள் கழிச்சு வந்துருந்தீங்கன்னா அவங்கள ஒத்துக்கு வச்சு அதில் சைனே போட வச்சுட்டு இருக்கீங்க போல், நான் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறீங்களா, இல்லை நான் கஷ்டப்பட்டுனே தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்கிறீங்களான்னு சொல்லிட்டு நான் நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் சொல்லிட்டு இருக்க ஒரு சைடுக்கு பார்த்தீங்கன்னா அவங்க தாத்தாவுமே என்ன விஜய் உக்காரு பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சொல்லுவான். இருங்க தாத்தா, இவங்க பண்ணி வச்சிருக்கிற வேலை அது மாதிரி பண்ணி வச்சிருக்காங்க, இவ்வளோ பெரிய பிரச்சனையை பண்ணிட்டு எவ்வளோ சாதாரணமாக நின்றுட்டு இருக்காங்க பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய்க்கு பயங்கர கோபமாகவும் அவங்க பாட்டி கேட்டுட்டு இருக்காங்க. ஆமாடா விஜய், நான் தான் டைவர்ஸ் நோட்டீஸ் அப்ளை பண்ணி எடுத்துன்னு போய் கொடுத்தேன். நீ இவ்வளோ கஷ்டப்பட்டுனுக்கிறத நான் பார்க்க முடியல. நான் இருக்கிறதுக்குள்ள நீங்கள் உனக்கு நல்ல லைஃப்பை நான் அமைச்சு கொடுத்துட்டு போயிடணும்னு சொல்லிட்டு நினச்சேன். அது நினச்சது தப்பா விஜய் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அவங்க பாட்டி ரொம்பவே கோபமாகவும் அங்கே கத்தி பேசுகிறாங்க. உடனே பார்த்தீங்கன்னா நீங்கள் என் லைஃப்பை பார்க்க தேவையில்ல, என் கூட காவேரி இருந்தால் நான் என் லைஃப் சந்தோஷமாக இருக்கும். அவள் சூழ்நிலை தாந்தக்க மாதிரி அவள் எப்பவுமே ஒரே மாதிரி தான் இருப்பாள், உங்களை மாதிரி பின்னாடி குத்துற மாதிரிலாம் பண்ண மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்பவே நினச்சேன் காவேரி இது மாதிரி பண்ணுற ஆள் இல்லையே, ஏதோ ஒரு காரணம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நினச்சேன். ஆனால் நீங்கள் இது மாதிரி பண்ணியிருப்பீங்கன்னு சொல்லிட்டு நினச்சிருந்தா அப்பயே நான் காவேரியை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்திருப்பேன். ஆனால் அப்போ காவேரியை சொல்ல நீங்கள் சொன்ன பிளாக்மெயிலை வச்சு அவங்க மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு என்கிட்ட ஒரு மாதிரியாக பேசிட்டாங்க. நானும் அந்த கஷ்டத்தில் அந்த கோவத்தில் அவ காவேரி கிட்ட ரொம்பவே திட்டிட்டு அந்த காவேரியவே திட்டிட்டு நான் கிளம்பிட்டேன். ஆனால் அவங்கள திட்டந்தெல்லாம் நான் மனசில் நினச்சா கூட எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. அவங்கள 2 நாளாக எவ்வளோ கஷ்டப்பட்டு இருந்திருப்பாங்க நான் சொன்னதெல்லாம் வச்சுக்கிட்டு. இந்த காவேரி ரொம்பவே ஃபீல் பண்ணாலுமே என்கிட்ட சந்தோஷமாக தான் பேசியிருந்தா. அவ்வளோ கஷ்டம் இருந்தாலுமே ஏன் நல்லதுக்காக என்னை விலைக்கு வச்சுட்டு அவளே பார்த்தீங்கன்னா பிரச்சனையெல்லாம் சால்வ் பண்ணுவா, அவளே ஃபேஸ் பண்ணுவா அப்படின்னு சொல்லிட்டு அவளவே பார்த்தீங்கன்னா இவ்வளோ திட்டி இவ்வளோ பிளாக்மெயில் பண்ணி அவளை இவ்வளோ கஷ்டப்படுத்தி வச்சிருக்கீங்க. அவள் மனசு கொஞ்சமானா எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் கேட்கவும் உடனே பார்த்தீங்கன்னா அவளால் உனக்கு எவ்வளவோ தொல்லை வந்துருச்சு, அவளை பழி வாங்குறேன்னு நினச்சி இங்கே பசுபதி உன்னை பழி வாங்கிட்டு இருக்கான். நீ அப்போலேருந்து பார்த்தீங்கன்னா அவளுக்காக எவ்வளவோ போய் ஹெல்ப் பண்ணிட்ட, இதுக்கு மேலேயும் எங்களால் பார்த்துக்கிட்டு இருக்க முடியல. அதனால தான் அவளை டைவர்ஸ் பண்ணிட்டு உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கலான்னு சொல்லிட்டு நான் டிசைட் பண்ணிட்டேன். அதை நினச்சது தப்பா அப்படின்னு சொல்லிட்டு. தப்பு தான் பாட்டி, நீங்கள் என்னை கேட்காம டைவர்ஸ் நோட்டீஸ் அப்ளை பண்ணதே தப்பு தான். என்னை கேட்காம நீ காவேரி வீட்டில் போயிட்டு பேசினதே தப்பு தான். நீங்கள் இது மாதிரி என்னை கேட்காம எந்த விஷயமும் முடிவு எடுக்காதீங்க, என் பர்சனலில் நீங்கள் தலையிடாதீங்க. ஏன்னா தாத்தா கூட எவ்வளவோ என்கிட்ட சொன்னார் காவேரியை நம்ம வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துருன்னு. தாத்தாக்கு உங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு சர்ப்ரைஸ் வச்சிருந்தேன், ஆனால் நீங்கள் இது மாதிரி பண்ணுவீங்கன்னு நான் நினச்ச கூட பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் சொல்லுவோம். உடனே பார்த்தீங்கன்னா அவங்க தாத்தா என்ன சொல்கிறாருன்னா, கல்யாணி நான் அப்பயே சொன்னேன் இது மாதிரிலாம் வேணான்னு சொல்லிட்டு, இப்போ பாரு உன்னதான் வந்து கேட்குறான், அவன் காவிரி கூட சேர்ந்து வாழ்ந்தாதான் சந்தோஷமா இருப்பான்னு சொல்லிட்டு உனக்கே தெரியும். அது தெரிஞ்சிருந்துமே நீ இது மாதிரி பண்ணுவேன்னு எனக்கு தெரியும். ஆனால் நான் அப்பவே சொன்னேன் நீ இது மாதிரி பண்ணனா பிரச்சனையில் போய் முடியும் தான் சொல்லிட்டு நான் நினச்சிட்டு இருந்தேன். அதே மாதிரி தான் முடியுது. ஆனால் அங்கே விஜயுமே இவ்வளோ கோவமாக பேசுறான்னு சொல்லிட்டு நீ அவன் மேலே தப்பாக நினச்சிக்காத. அவன் காவிரியை எவ்வளோ அன்பாக பார்த்துக்கிறான், அவன் அன்பாக இருக்கான்னு சொல்லிட்டு தெரியுமா? அவன் மனசில் எவ்வளோ பெருசாக கோட்டை கட்டி வச்சிருக்காங்க காவேரிக்காக. அவன் மனுஷவே நீ உடைக்கிற மாதிரி இந்த காரியம் பண்ணுவேன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியும். விஜய் இது மாதிரி வந்து பேசுவான்னு எனக்கு தெரியும். ஆனால் உங்ககிட்ட சொன்னாலுமே நீ எதுவுமே கேட்டுக்க மாட்ட. அதனால நான் சைலண்டாகவே ஆயிட்டேன். இப்போ விஜய் கேட்குறான்ல பதில் சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே உடனே கல்யாணமே பார்த்தீங்கன்னா அங்கே சைலண்டாகவே நின்றுட்டு இருக்காங்க. சொல்லுங்க பாட்டி, என் வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு நினைச்சீங்களா இல்லை நாசமா போகணும்னு நினைச்சீங்களா? இது எந்த எண்ணத்தோட நீங்க இது மாதிரி வேலையை பண்ணி வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு, சித்தி நீங்க கூட இதுக்கு உடந்தையா இருப்பீங்கன்னு சொல்லிட்டு தெரிஞ்சிருந்தா இந்த வீட்லயே உங்களை சேர்த்திருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்க சொல்லுவோம். உடனே பார்த்தீங்கன்னா நீங்க வந்தது இல்லாம அங்க அவரை வேற கூட்டிட்டு வந்து இந்த வீட்டுல வச்சிருக்கீங்க. என்ன ஜெயில சேர்த்தனவங்க கூட்டிட்டு இந்த வீட்டில் வந்து உட்கார வச்சுட்டு இருக்கீங்க. அவங்க திருப்பி என்ன எதனா ஒரு பிரச்சனையில மாட்டி விடலாம் தான் சொல்லிட்டு நினைப்பாங்க. நீங்க அவங்களவே கூட்டிட்டு வந்து இந்த வீட்டில் உட்கார வச்சிருக்கீங்களே, உங்களுக்கு கொஞ்சம் கூட மனசாட்சி இருக்கா சித்தி அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் அங்க ராதாவுமே பார்த்தீங்கன்னா அங்கே எதுவுமே பேசாம சைலண்டா மெய் மறந்து அங்கே நின்றுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே காவிரியுமே அங்கே என்ன பிரச்சனை ஆயிருக்குமே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பதட்டமா இருந்தாலுமே எங்க சாரதாக்கு எல்லா உண்மையும் பார்த்தீங்கன்னா அங்கே விஜய் கிட்ட சொன்னது கொஞ்சம் மன நிம்மதியாகவும் இருக்கு. விஜய் பேசிட்டு போனதை வச்சு இங்க சாரதாக்கு ஒரு நம்பிக்கையும் வருது. ஏன்னா அங்கே காவிரி வச்சு இங்க விஜய் நல்லா காப்பாற்றுவாரு. எனக்கு அவங்கள ரெண்டு பேரும் பிரித்து வைக்கணும்னு நோக்கம் இல்லை, அவங்க வீட்டாளுங்களை பார்த்து தான் எனக்கு பயம். விஜய் கூட அனுப்பாத காரணமே அதுதான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாரதாமே மனசு இங்கே கங்கா கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. கங்காமே ஆமாம்மா இங்கே விஜய் ரொம்பவே நல்லவர், காவிரிக்காக எவ்வளோ எதுனாலையும் பண்ணுவார். ஆனால் அங்கே வீட்டில் இருக்கவங்க தான் யாருமே சரியில்லை. ஆனால் விஜய் சொன்னார்னா அங்கே வீட்டில் இருக்கிறவங்க மொத்த பேருமே சைலண்ட் ஆகிடுவாங்க. அங்கே விஜய் நல்லா பார்த்துக்கினா நம்மளுக்கு காவிரி அங்கே போனோன்னா கஷ்டமே படமாட்டா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கங்காவுமே சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே நிவினுமே பார்த்தீங்கன்னா இந்த விஷயம் அவங்களுக்கெல்லாம் எல்லாருக்குமே தெரிஞ்சிச்சு. இங்கே சாரதாவுமே பார்த்தீங்கன்னா இங்கே விஜய் கிட்ட பேசிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு குமரனுமே பார்த்தீங்கன்னா அங்கே நிவினுக்கு கால் பண்ணி சொல்லிடுறாரு. நிவினுமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து சந்தோஷமா வாழ்ந்தாதே நம்மளுக்கு அதுவே போதும். நம்ம எவ்வளோ நாள் நம்ம கஷ்டப்பட்டுருக்கு. ஆனால் நீங்கள் அவங்க வீட்டில் அவங்க பாட்டியும் அவங்க சித்தியும் சேர்ந்து எவ்வளோலாம் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு இது வேணும் ஒன்றும் வேணும். அங்கே விஜய் ரொம்பவே கோவமாக தான் போயிருக்காரு. அங்கே விஜய் என்ன பண்ணுவாருன்னே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் குமரனுமே பார்த்தீங்கன்னா நிவின் கிட்ட சொல்லுவோம். உடனே பார்த்தீங்கன்னா அவங்க பாட்டிக்கு எவ்வளோ சொன்னாலுமே புத்தியே வராது. அவங்க காவிரி மேலே பாசம் வச்சுட்டு இருக்க மாதிரி நல்லாவே பேசுவாங்க. ஆனால் மனசுக்குள்ள வேற மாதிரி எண்ணத்தோட அவங்க சுற்றிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் விஜயமே பார்த்தீங்கன்னா அவங்க பாட்டிக்கிட்ட கேட்டுட்டு இருக்க, நான் தெரியாமல் ஏதோ ஒன்று பண்ணிட்டேன், உன் வாழ்க்கை நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு, உன் வாழ்க்கை பார்த்தீங்கன்னா காவிரி கூட சேர்ந்து வாழ்ந்தாதான் நல்லா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நீ நினச்சினா காவிரி கூடயே சேர்ந்து வாழ்ந்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாட்டியுமே பார்த்தீங்கன்னா விஜய் கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே விஜயுமே பார்த்தீங்கன்னா நீங்கள் பாட்டி என் மூஞ்சிலே முழிக்காதுங்க பாட்டி, நீங்கள் உங்களை நான் எங்கேயோ வச்சுட்டு இருந்தேன். ஆனால் நீங்கள் இந்த வேலை பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு நான் நினச்சிருந்தேன். ஆனால் உங்ககிட்ட நான் மூஞ்சி கொடுத்து கூட பேசிக்க மாட்டேன். ஆனால் உங்கள் மேலே நான் உயிரே வச்சுட்டு இருந்தேன். ஆனால் நீங்கள் இது மாதிரி பண்ணியிருப்பீங்கன்னு சொல்லிட்டு நான் இப்போ கூட நினச்சி கூட பார்க்கல இது மாதிரி பண்ணுவீங்கன்னு. ஆனால் நான் உங்கள் மேலே தாத்தாவும் பாட்டி மேலேயும் ரெண்டு பேர் மேலேயும் அப்பா அம்மா இல்லைனா கூட நீங்கள் 2 பேரும் இருக்கீங்கன்னு சொல்லிட்டு ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு. ஆனால் நீங்கள் 2 பேரும் பண்ணுற வேலையை பார்த்தா எனக்கு சந்தோஷம் எல்லாமே போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் பற்றி நான் ரொம்பவே ஃபீல் பண்ணி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நான் காவேரியை இங்கே தான் கூட்டிகிட்டு வருவேன். அவள் காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா. அவள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற டைமில் நீங்கள் எவ்வளோ பெரிய கஷ்டத்தை அவளுக்கு கொடுத்துட்டு வந்திருக்கீங்க. அவள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற டைமில் எவ்வளோ கஷ்டப்பட்டுருப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. என்ன ப்ரெக்னெண்ட்டாக இருக்காளா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அவங்க தாத்தாவும் அவங்க பாட்டி இங்கே சித்தி எல்லாருமே பார்த்தீங்கன்னா அவங்க அதிர்ச்சியோட இங்கே கேட்குறாங்க. அவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விஷயமே எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராதாவும் இங்கே கல்யாணமே கேட்குறாங்க. உடனே பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்த நீங்கள் என்கிட்ட முன்னாடியே சொல்ல வேண்டியதானே அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், எங்கே சொல்கிற மாதிரி சூழ்நிலை இருந்துச்சு, இங்கே பசுபதியால் நிறைய பிரச்சனைனால அப்படி இப்படின்னு ஓடி போச்சு. அதனால் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு சர்ப்ரைஸாக சொல்லலாம்னு சொல்லிட்டு வச்சுட்டு இருந்தோம். ஆனால் நீங்கள் அதுக்குள்ளே இது மாதிரி பண்ணி வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் கேட்கவும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க தாத்தாவுமே பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய நல்ல காரியத்தை நீ இப்படியா சொல்லுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அவங்க தாத்தாவுமே கேட்டுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் எனக்கு பார்க்கலாமாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you friend.